நண்பா வைப்பு.
Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லொட்டேட்டர் மாட்டிகிட்டு வந்துக்கிறோம். சின்ன லொட்டேட்டர் மாட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு வயல் வந்து லொட்டேட்டரில் ஓட்டிக்கிறாங்க. அது கொஞ்சம் ஈரத்தில் ஓட்டிக்கிறாங்க. அப்புறம் நம்மளை ஓட்ட சொல்லி கூப்பிட்ருக்குறாங்க. பத்தாவதுக்கு மேலே ஒரு டாய்ஸ் பர் எழுபது ஹெச்பி ஒன்று நிற்கிதா, அது நம்ம அண்ணா வண்டி தான், ஏதோ ஜாயிண்ட் கம்ப்ளைண்ட்டு, அதனால் நாம் ஓட்ட வந்துருக்குறோம். டீசல் வரக்குள்ளேயே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம கேடி பாய் கமலேஷ் வந்திருக்கா அப்படி. அப்புறம் லவ்லி இவர் தான் இது.
நான் இல்லடா.
எல்லாரும் வந்து நீ காடு ஓட்ட வந்திருக்கோம். சரி பார்க்கலாம் இது இன்னைக்கு இந்த ஃபீல்டு எப்படி தான் ஓடுதுன்னு. கத்தி வேற கடை கத்தி எல்லாம் தேய்ச்சிக்கிச்சு ஓரளவுக்கு. அவர் வேற காதல் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஃபோனை எடுத்து காதில் வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. கேசரி மங்கலத்துக்குள்ள யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா யார் என்னன்னு விசாரிங்க கொஞ்சம். ஏனன்பா கரெக்டா? ஆ
அதான்
வெற்றிகரமாக ஒரு வயல் ஓட்டி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தா ரெண்டாவது வயல் ஓடிட்டு இருக்குது. நல்லா லோடு பிடிச்சி தான் போகுது. பாஞ்சு ஆர்பியை வச்சேன், ஒரு ரெண்டு ஆர்பியை ஒரு ஆர்பியை ட்ராபேஜ் ஆகி தான் ஓடுது. ஓடினாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா ஒரே உழவு தான் லொட்டாட்டரில் ஓட்டிக்கிறாங்க. அஞ்சு கலப்பையெல்லாம் எதுவும் ஓட்டலை. திருப்பி ரெண்டு ரெண்டு உழவு மட்டும் லொட்டாட்டரில் ஃபஸ்ட்டு யார் ஓட்டினான்னு தெரில, அண்ணன் தான் ஓட்டியிருப்பார். இப்போ தான் நாம் ஓட்டுறோம். நானும் ரெண்டு லிவரையும் ஃபுல்லாக இறக்கி பிடிச்சிக்கிட்டேன். எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வருதோ எடுத்துகிட்டு வரட்டும். இது ஃபுல்லாக பக்கத்தில் இருக்கிற பயிர் நட்டுருக்கிறது இதுலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக நாம தான் ஓட்டுறோம். பக்கத்து காடு இதையும் நாம தான் ஓட்டுறோம். இதை ஓட்டி முடிச்சுட்டு நேராக போயிட்டு கிடங்கு ஓட்டுற வேலை இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கரா வாட்டை. இன்னைக்கு இதுவும் கிடங்கு ஓட்டுற வீடியோ ஒட்டுக்கா வரும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படி வீடியோவுக்கு பஞ்சம்னா தனித்தனியாக வரும். இது வேற ஈரமாக இருக்குது, சுற்றிக்கிட்டே போகுது வீடு. ஆ உக்காருது உக்காருது, லிவர் தூக்கணும். ஈரத்தில் ஓட்டி ஈட்டி எல்லாம் பிடிச்சிக்குமோ என்னமோ லொட்டேட்டருக்குள்ள. தேடு கீர் போட்டே சும்மா சுத்துது. தெரியுதா ஈரம், ஃபுல்லான ஈரம். வா தேடு கீர் போட்டு தான் வெளியிலேயே வண்டி வருது. அப்போ அவ்வளோதான். ரெண்டாவது வயல் ஓட்டிட்டு மூணாவது வயல் வந்துட்டேன். மூணாவது வயல் கடைசி ஆயிடுச்சு. அதில் ஒரு ரெண்டு சுற்று, இதில் இன்னொரு ஒரு சுற்று வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வந்தேன். தினமும் தேட்டர் ஓட்டக்குள்ளே போர் அடிக்குது, ஒருத்தனும் இருக்கணும்ன்ட்டு. ரெண்டு பேரும் வரேன்ட்டு பாட்டு போட்டுக்கிட்டு தேட்டரில் ஏறிக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்தானுங்க. ஆளாளுக்கு ஒரு மூலையில் உட்காந்து ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. தா அங்கே அங்கே தெரியுறானுங்களா? ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்களா பாருங்க. வண்டியில் ஓட்ட வரேன்ட்டு வந்துட்டு ஓட்ட வரல, கூட உட்காந்து நியாயம் பேசுங்கடா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை ஓரம் இது ஓட்ட வரேன்டா போலாம்டா அப்படின்ட்டு வந்தானுங்க. ஓடிட்டானுங்க. அதுக்குள்ளே இந்த மயில் ரெக்கை வேற கீழே கிடச்சிச்சுப்பா. இந்த காட்டுக்குள்ளே கிடந்துச்சு. அழகா இருக்கு. அப்படி மூணு டிசைனாக இருக்குதா? இங்கிருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணலாம். முடங்கி மூணு இருக்கா? மூணையும் வேற ஏதாவது ஒரு பக்கம் பத்திரமா வைக்கணும். பொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருவோம். அப்புறமேட்டு ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பத்திரமா பொட்டிக்குள்ளே இருக்கட்டும். அதுக்குள்ள இந்த டேப் வேற நெவுந்துக்கிட்டு நெவுந்துக்கிட்டு வருது. ஆ சரி ஓட்டுவோம். அவ்வளோதான், காட்டையெல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு, கிளம்பிட்டோம். ஒன்றா அந்த ரெண்டு பேரும் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கல. ஒருத்தன் ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறான், ஒருத்தன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான். இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சிரிக்கிறாங்க, நீ பார்த்து சிரிக்கிறான் அவன் பாருங்க. சரிண்ணா. ஆ சரிண்ணா. அண்ணா அண்ணா போலாங்கண்ணா. அண்ணா கமலேசண்ணா. டேய் என் நண்பன் என்னடா பண்றன?
காதலியோட உரையாடி
காதலியோட உரையாடி கொண்டு இருக்கிறானா? என்ன போனை தலையில பிடிச்சி பேசிட்டு இருக்கிறான்?
லவ் முத்தி விட்டது.
லவ் முத்தி விட்டால் இப்படிதான் ஆகுமா? அது என்னமோப்பா.
அதான் முடியாது.
அவன் பாரு உக்காரான், வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். போன வை நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படிங்கிறான்.
அவ்வளவுதான்.
ஆ பாரு கூப்பிட்றேன்ட்டான்.
டேய் இன்ஸ்டால மெசேஜ் பண்ணிட்டேன்.
இன்ஸ்டால் மெசேஜ் பண்ணு.
டேய் கமல, சரி நான் சொல்கிறது கேளு. நான் எதுக்கு நீ ஏறிக்கிட்டு வந்த? வந்தா சரி கொஞ்ச நேரம் பாட்டு கேட்கறதுக்கு பதிலாக உட்காந்து நியாயம் பேசிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்தா, நீ தனியாக போய் காடு காடாக உட்காந்து நியாயம் பேசிக்கிட்டு இருக்கிற என்ன அர்த்தம் இது? டேய் சொல்லு. டேய் ரவி, நீ சொல்கிறா. நீ ஃபோன் வந்துச்சு வேலைக்கு போகிற, அதனால ஃபோன் பேசிட்டு உக்காந்துக்கிட்ட. இவனுக்கு என்ன கேடு?
சேட் பண்ண வந்தான்.
ஆ சரி, அவனுக்கு ஏதோ புது வரவப்பா.
டேப் ஆன் பண்ணி அப்பதான் வைப் வரும்.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. எப்படியோ ஃபோன் பேசினவன் எல்லாத்தையுமே கிளப்பிட்டோம்.
எல்லாத்தையும் போட்டுட்டு எதுல ஆஃப் பண்ணிடு.
எல்லா சுவிட்சையும் போட்டு விடுது, ஒரே சுவிட்சு தான்டா. டேய் எனக்கு வந்து இது கிடங்கிளப்பையும் மட்டும் எவனாவது மாட்டி விடுங்கடா.
பசிக்குது, சோவாகணும், இவனை கூட்டிட்டு போ.
அங்கே போயிட்டு கிடங்கிளப்ப மாட்டுறதுக்கு எவனையாவது பிடிச்சிட்டு போய் தான் வீடியோ எடுக்கணும்.